Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா மருதாணி எந்த மாதிரி அரைச்சி வச்சா உங்களுக்கு நல்லா செகப்பாகும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்காம இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் போகிற எல்லா வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த ப்ரொசீஜர் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செகப்பே ஆகாத மருதாணி கூட ரொம்ப நல்ல ஒரு கலர் வந்து கொடுக்கும். இதுக்கு நான் எடுத்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் வந்துட்டு டீ பவுடர் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷான டீ பவுடர் வந்து எடுத்திருக்கேன். இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து காஃபி பவுடர் வந்து ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம் வந்து பார்த்திங்கன்னா இதை ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து வைக்கும் போது சளி வந்து பிடிச்சிரும். அப்படி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக தான் நான் வந்துட்டு கற்பூரம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். காஞ்ச லெமன் இல்லை வந்து ஃப்ரெஷ்ஷாக உங்ககிட்ட லெமன் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு வந்து பார்த்திங்கன்னா சோம்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு மருதாணி இருக்கோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ஊற்றிட்டு நம்ம இதை வந்து கொதிக்க வைக்கணும். அந்த எசன்ஸ் ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் வந்து வரும். ஸோ இந்த ப்ரௌன் தண்ணியை வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மருதாணிக்கு வந்து ஊற்றி அரைக்க வந்து போகிறோம். நான் இன்றைக்கி பயன்படுத்தியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷான மருதாணி இலை தான் வந்து எடுத்திருக்கேன். இது உங்ககிட்ட காஞ்ச பவுடர் மருதாணி இருந்தாலுமே வந்துட்டு இந்த ப்ரொசீஜர் நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சிங்கன்னா நல்லா டார்க்காக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலர் வந்து கொடுக்கும். மருதாணி இலை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துகிட்டு அந்த காம்பெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் க்ளீன் பண்ணி நம்ம வந்து பார்த்திங்கன்னா மிக்சர் ஜாரில் வந்து போட்டுக்க போகிறேன். ஸோ உங்ககிட்ட வந்து கல் இருந்ததுன்னா அதில் வச்சு அரைச்சிங்கனாலுமே ரொம்ப நல்லா வந்து சூப்பராக வந்து இருக்கும். ஸோ யூக்கலிப்டஸ் ஆயிலும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆக்ஸ் ஆயிலும் வந்து எடுத்திருக்கேன். இது குழந்தைங்களுக்கு வந்து வைக்கிறங்காட்டி சீக்கிரமாக சளி வந்து பிடிச்சிடும். ஸோ அதனால தான் வந்து நான் அது யூஸ் பண்ணுறேன். அதே மாதிரி ஒரு நல்ல கலரும் வந்து பார்த்திங்கன்னா மருதாணிக்கு வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து கொட்டை பாக்கு வந்து பார்த்திங்கன்னா கொட்டை பாக்கு எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து ஒரு பாக்கு வந்து போட்டால் போதும். ஸோ இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து அந்த மருதாணியை வந்து அரைக்க போகிறேன். உங்களுக்கு புளி வச்சு அரைக்கும் போது ரொம்ப டார்க் ஆயிரும். அதனால் வந்துட்டு புளி வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். மருதாணி அரைக்கும் போது வந்து சின்ன ஜாரு பயன்படுத்தி வந்து அரைங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா நைஸாக வந்து அரைச்சி கொடுக்கும். நான் வந்து கொஞ்சம் பெரிய ஜார் தான் வந்து இன்றைக்கி எடுத்து வந்து அரைச்சிருக்கேன். நம்ம வந்து அந்த மருதாணியை வந்துட்டு அந்த ஜார்லேருந்து வலிக்கும் போதே வந்துட்டு கை ஃபுல்லுமே வந்து செவந்துருச்சு. ஸோ இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே வந்துட்டு நம்ம கை வந்து செவந்திருக்கு. ஸோ இதை வந்து இந்த மருதாணியை நம்ம அரைச்சோம்ல, அது ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒன் ஹவர் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே ரெஸ்ட் வந்து விட்டுறலாம். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம வந்து கையில் வந்து ஆக்ஸ் ஆயில் வந்துட்டு யூஸ் பண்ணுறேன். ஸோ நீங்கள் நார்மலாக வந்து சக்கரை தண்ணி வந்து பயன்படுத்திட்டும் வந்து வைக்கலாம். நல்லா வந்து அந்த ஒட்டுறதுக்காக தான். இப்படி பண்ணும்போது உங்களுக்கு நல்லாவே வந்து டார்க்கர் ஷேடில் வந்து கிடைக்கும். என்னோடய பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆசைப்பட்டு வந்து போடணும் அப்படின்ட்டு உட்காந்துட்டு இருந்தா. எப்பவுமே வந்துட்டு அந்த ரவுண்ட் டிசைன் தான் வந்து வைப்பேன். ஸோ இந்த டைம் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு டிசைன் வந்து ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு அவளுக்கு ட்ரை பண்ணி விட்டுருந்தேன். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஜார் கொஞ்சம் பெரிய ஜாராக இருந்தங்காட்டி ஓரளவுக்கு தான் வந்துட்டு இலை வந்து அரைஞ்சிருந்தது. ஸோ அதுக்கே வந்துட்டு நல்லா வந்து கலர் வந்து கொடுத்துருந்தது. ஸோ பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் வந்து வச்சு விட்டுட்டேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தான் ஒரு டிசைன் வந்து போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி பெரிய இந்த மாதிரி டிசைன் நான் வந்து போட்டது கிடையாது. இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். ஸோ அந்த ஃபைன் பவுடர் பேஸ்ட் மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த டிசைன் வந்து பர்ஃபெக்டாக வந்துட்டு வரும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நானும் ஆக்ஸ் ஆயில் தடவி தான் வந்துட்டு இந்த இது வந்து வச்சேன். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த லெமன் வந்து வச்சுருந்தோம்ல, அதில் கொஞ்சம் சக்கரை தண்ணி வந்து போட்டு கொஞ்சம் கொஞ்சம் காயும் போது அப்படியே ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வந்துட்டு சிகப்பாகும். யூஸ்வலாக வந்துட்டு நம்ம அந்த பவுடர் மருதாணி அந்த கோன் மருதாணி எல்லாம் வைக்கும்போது சக்கரை தண்ணி வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணுவோம். உங்களுக்கு நல்லா பிடிச்சு கொடுத்து நல்லா ஒரு கலர் வந்து கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் வந்துட்டு இது வந்து பண்ணுறோம். ஸோ கொஞ்சம் காய காய நம்ம இந்த மாதிரி பண்ணி விட்டால் நல்லாவே வந்து கலர் வந்து கிடைக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு ஃபுல்லும் வந்து வச்சுட்டு அப்படியே தூங்கிட்டேன். ஸோ காலையில் எழுந்துச்சி பார்க்கும்போது நல்லா வந்து செவந்திருந்தது. நீங்கள் ஒரு ஒன் ஹவர் அப்படிங்கும் போதே நீங்கள் எடுத்தீங்கனாலே நல்லா வந்துட்டு உங்களுக்கு சிகப்பாக தான் வந்துட்டு இருக்கும். ஸோ நல்லா வந்து ட்ரையாக செவந்திருந்தது. திருப்பி வந்து பார்த்திங்கன்னா ஆக்ஸ் ஆயிலோ இல்லை கோகோனட் ஆயிலோ வந்து தடவிட்டு நீங்கள் தண்ணியில் வந்து கை வைக்காமல் விட்டுருங்க. நல்லாவே வந்துட்டு கலர் வந்துட்டு உங்களுக்கு டார்க்கர் ஷேடில் வந்து வரும். இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.